உரையாளர் அதிகாரம் ஐந்து கடவுளின் கோவிலுக்கு செல்லும்போது விழிப்புடன் இரு மதிகேடரை போல பலி செலுத்துவதை விட உள்ளே சென்று கேட்டறிவதே மேல் ஏனெனில் அவர்கள் தாங்கள் செய்த தீவினைகளை உணர்வதில்லை கடவுள் முன்னிலையில் சிந்தித்து பாராமல் எதையும் பேசாதே எண்ணி பாராமல் வாக்கு கொடுக்காதே கடவுள் விண்ணுலகில் இருக்கிறார் நீயோ மண்ணுலகில் இருக்கிறாய் எனவே மிக சில சொற்களே சொல் கவலை மிகுமானால் கனவுகள் வரும் சொல் மிகுமானால் மூடத்தனம் வெளியாகும் கடவுளுக்கு நீ ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்றுவதில் காலம் தாழ்த்தாதே ஏனெனில் பொறுப்பிண்டி நடப்போரிடம் அவர் விருப்பம் கொள்வதில்லை என்ன வாக்கு கொடுத்தாயோ அதை தவறாமல் நிறைவேற்று கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமற் போவதை விட வாக்கு கொடாமல் இருப்பதே மேல் வாய் தவறி பேசி பழிக்கு ஆளாகாதபடி பார்த்துக்கொள் தவறுதலாய் செய்துவிட்டேன் என்று வானதூதரிடம் சொல்லும்படி நடந்து கொள்ளாதே உன் பேச்சின் பொருட்டு கடவுள் உன் மீது சினம் கொண்டு நீ செய்தவற்றை அழிக்கும்படி நடந்து கொள்வானேன் கனவுகள் பல வரலாம் செயல்களும் சொற்களும் எத்தனையோ இருக்கலாம் நீயோ கடவுளுக்கு அஞ்சி நட ஒரு மாநிலத்தில் ஏழைகள் ஒடுக்கப்படுவதையும் அவர்களுக்கு நீதி நியாயம் வழங்கப்படாதிருப்பதையும் நீ காண்பாயானால் வியப்படையாதே ஏனெனில் அலுவலர்களுக்கு மேல் அதிகாரிகள் உள்ளனர் என்றும் அவர்களுக்கும் மேல் அதிகாரிகள் உள்ளனர் என்றும் சொல்வார்கள் பொது நலம் நாட்டு தொண்டு என்ற சொற்களும் உன் காதில் விழும் பணாசை உள்ளவருக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் ஆவல் தீராது செல்வத்தின் மேல் மிகுந்த ஆசை வைப்பவர் அதனால் பயனடையாமற் போகிறார் இதுவும் வீணே சொத்து பெருகினால் அதை சுரண்டி தின்போரின் எண்ணிக்கையும் பெருகும் செல்வர்களுக்கு தங்கள் சொத்தை கண்ணால் பார்ப்பதை தவிர வேறு என்ன பயன் உண்டு வேலை செய்கிறவரிடம் போதுமான சாப்பாடு இருக்கலாம் அல்லது இருக்கலாம் ஆனால் அவருக்கு நல்ல தூக்கமாவது இருக்கும் செல்வரது செல்வ பெருக்கே அவரை தூங்க விடாது உலகில் ஒரு பெருந்தீங்கை நான் கண்டேன் ஒருவர் சேமிக்கும் செல்வம் அவருக்கு துன்பத்தையே விளைவிக்கும் ஒருவர் ஒரு நட்டம் தரும் தொழிலில் ஈடுபட்டு தம் செல்வத்தை இழக்கிறார் அவருக்கு ஒரு பிள்ளை உண்டு ஆனால் அப்பிள்ளைக்கு கொடுப்பதற்கோ ஒன்றுமில்லை மனிதர் தாயின் வயிற்றிலிருந்து வெற்றுடம்போடு வருகின்றனர் வருவது போலவே இவ்வுலகை விட்டு போகின்றனர் அவர் தம் உழைப்பினால் ஈட்டும் பயன் எதையும் தம்மோடு எடுத்து செல்வதில்லை இது கொடிய தீங்காகும் அவர் எப்படி வந்தாரோ அப்படியே காற்றை பிடிக்க பாடுபடுகிறார் அவர் அடையும் பயன் என்ன வாழ்நாள் முழுதும் இருள் கவலை பிணி எரிச்சல் துன்பம் ஆகையால் நான் எந்த முடிவுக்கு வந்தேன் நான் இந்த முடிவுக்கு வந்தேன் தமக்கு கடவுள் வரையறுத்திருக்கும் வாழ்நாளில் மனிதர் உண்டு குடித்து உலகில் தம் உழைப்பின் பயனை துய்ப்பதே நலம் அதுவே தகுந்ததும் ஆகும் கடவுள் ஒருவருக்கு பெரும் செல்வமும் நல்வாழ்வும் கொடுத்து அவற்றை அவர் துய்த்து மகிழும் வாய்ப்பையும் அளிப்பார் ஆனால் அவர் நன்றியோடு தம் உழைப்பின் பயனை நுகர்ந்து இன்புறலாம் அது அவருக்கு கடவுள் அருளும் நன்கொடை தம் வாழ்நாள் குறுகியதாய் இருப்பத இருப்பதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார் ஏனெனில் கடவுள் அவர் உள்ளத்தை மகிழ்ச்சியோடு இருக்க செய்கிறார்